ஹைதராபாத்தில் உள்ள தனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆனால் வட இந்தியாவில் ஏன் தெலுங்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை? வேலை வாய்ப்பை பெற வெளிநாட்டு மொழிகளை கற்போம் என ஆந்திர முதலமைச்சரின் மகன் சூளுரை. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் ஆந்திர ஐடி துறை அமைச்சருமான நாரா லோகேஷ் கூறிய கருத்துக்கள் பாஜகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தெலுங்கு தேசம் கட்சி அங்கம் வகிக்கின்றது. அவர்களின் ஆதரவில் தான் மத்தியில் பாஜக ஆட்சியே நடக்கின்றது. இந்தியா டுடே நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்தியாவின் பன்முகத்தன்மை எந்த திணிப்பையும் அனுமதிக்காது. ஒவ்வொரு மாநிலமும் தனித்தன்மை வாய்ந்தவை. அந்த மொழிகள் தங்களது சொந்த மொழிகளை வளர்க்க அனுமதிக்கப்பட வேண்டும். இந்தியா முழுவதும் ஒருபோதும் ஹிந்தியை திணித்துவிட முடியாது என்று நான் நம்புகிறேன். மும்மொழி கொள்கை என்பதை தாண்டி இந்திய மாணவர்கள் ஜெர்மன் மற்றும் ஜாப்பனீஸ் போன்ற மொழிகளை கற்க வேண்டும். ஜப்பான் மற்றும் ஜெர்மனியில் ஏராளமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. குறிப்பாக செவிலியர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. செவிலியர்களுக்கு ஜெர்மனி மற்றும் ஜாப்பனீஸ் கற்றுக் கொடுக்க ஒப்பந்தம் ஒன்றை நிறைவேற்ற உள்ளோம். எனது கேள்வி, நான் ஹைதராபாத்தில் வசிக்கின்றேன். எனக்கு ஹிந்தி நன்றாக தெரியும். ஆனால் ஏன் தெலுங்கு வட இந்தியாவில் கற்றுத்தரப்படவில்லை? பல மொழிகளை கற்பது நல்லது என்றால் வட இந்தியர்களுக்கு ஏன் தெலுங்கு கற்றுத்தரப்படவில்லை? இவ்வாறு அவர் பேசியுள்ளார். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் www.aliyaonlinestore.com.